Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். புயல், மழை, வெள்ளம் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்கள் எல்லாம் காட்சி ஊடகத்தில் பார்த்துருப்பீங்க. அதை ஒட்டி ஏற்பட்டிருக்கிற அரசியல் அதிர்வு என்பது ஒரு சாதாரணமான விடயமல்ல. ஆனாலும் கூட இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கால் ஒரு சாதாரண விடயமாக கடந்து செல்லும் அளவுக்கு ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு உரிய பதிலை கொடுக்காமல் இங்கொன்றும் அங்கொன்றுமாக திசை திருப்பி கொண்டிருக்கக்கூடிய அந்த போக்கு நீடித்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக டாக்டர் Anbumani ramadoss அவர்கள் வைத்த ஒரு அறிக்கை என்னவென்றால், இந்த மழை வெள்ளத்தை வந்து முன்னிட்டு சாத்தனூர் அணை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற அந்த அணையிலிருந்து நீர் வந்து திறந்து விட்ட அந்த விடயத்தில் ஏற்கனவே ஊடகத்தில் வந்து இருக்கிற அந்த செய்தி சிலரிட்டம் எடுத்து அந்த பகுதியில் அந்த பகுதியில் எடுத்த அந்த பேட்டி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திடீரென்று அந்த அணையினுடைய இதை திறந்து விட்டதால் வெள்ளம் வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக செம்பரம்பாக்கம் ஏரி இந்த மாதிரி ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விடப்பட்டதால் சென்னையினுடைய பெரும்பகுதி வந்து மூழ்கி பெரிய ஒரு சேதாரத்துக்கு உள்ளாக்கப்பட்டதோ, அதை விட கூடுதலாக இப்பொழுது நடந்திருக்குது. ஒன்று ரெண்டு விஷயம் அதில். ஒன்று வந்து என்னன்னா, மழை வந்து எதிர்பார்த்ததை விட அப்படின்னு சொல்ல விட கனமழை அப்படின்னு எச்சரிக்கையை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை வந்து அவர் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து ஐம்பது ஐம்பத்தோரு சதவீதம் என்ற மழை வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த சாத்தனூர் அணையை திடீரென்று திறந்து விட்டதால் காலையில் எழுந்து பார்க்குறோம் ஒரே வெள்ளக்காடாக இருக்குது. எங்களுக்கு இந்த மாதிரி வந்து கலெக்டர் அலுவலகத்துலேருந்து இந்த மாதிரி எச்சரிக்கை எதுவும் கொடுக்கல, வந்து யாரும் பேசலை. அப்புறம் பிறகுதான் வந்து மீட்பு நடவடிக்கைன்னு எல்லாம் இறங்குனாங்களோ ஒழிய முன்கூட்டியே எங்களுக்கு யாரும் வந்து சொல்லி தண்டாரெல்லாம் போடலைன்னு. முறைப்படி அந்த நீரோட்டம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த பகுதியிலெல்லாம் வந்துட்டு ஒரு தண்டாரா போட்டிருக்கணும். கனமழை அப்படின்னு சொன்னோடனே இந்த ஆற்று படுகை ஓரம் இருக்கக்கூடியவர்கள் நீர் எங்கெங்கெல்லாம் ஏற்கனவே தேங்கி இருக்குது இந்த பட்டியல் வந்து ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் இருக்கணும், அரசுக்கிட்டையும் இருக்கணும். இந்த பகுதிகள் மக்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கை நடவடிக்கைன்றது முன்கூட்டியே எடுத்திருக்கணும். பார்த்தா அப்படி எதுவுமே தெரியல. எல்லாம் வந்து போன பிறகு இவர்கள் போயிட்டு சுற்றி சுற்றி வலம் வந்துக்கிட்டு ஒரு பெட்ஷீட் கொடுக்குறது, போர்வையை கொடுக்குறது, சாப்பாடு ஆக்கி போடுறது, இதுதான் ஒரு தீர்வா அப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறது சரியில்லை. இதுதான் டாக்டர் Anbumani ramadoss தரப்பில் வச்சிருக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு. இதை வந்து naam tamilar கட்சி இந்த விஷயத்தை பேசியிருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுக்க முழுக்க இந்த அரசு நிர்வாகம் செயலிழந்து விட்டது, கனமழை என்ற ஒரு எச்சரிக்கை திரும்ப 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 கொடுத்து கொண்டிருந்த போதிலும் அதற்குரிய ஏற்பாட்டை செய்யவில்லை என்கிறார். ஏன்னா அவர் ஏற்கனவே கடந்த காலங்களில் ஆட்சியாளராக இருந்திருக்கிறாரு, அந்த அனுபவங்கள் வந்திருக்கிறது, அப்போ அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்திருக்கிறது. எதிர்கட்சியாக இருந்த திமுக மிக தீவிரமாக எதிர்கேள்விகளெல்லாம் போட்டு கேட்டு உண்டு இல்லைன்னு எல்லாம் பண்ணிட்டு இருந்தது அன்னைக்கு. செயலற்ற ஒரு நிர்வாகம் எடப்பாடி நிர்வாகம்னு. ஆனால் இன்னைக்கு போதிய அவகாசம், அறிவிப்பு எல்லாமே இந்த தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருந்த நிலையிலும் கூட கோட்டை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது இந்த அரசு அப்படின்றது தான் பரவலாக முன்வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு. இதில் திமுக தரப்பு சூழலியலாளர்கள் அப்படின்னு வருவாங்க, புது புது அவதாரம்லாம் எடுப்பாங்க. இப்போ இல்லை, கொஞ்ச காலமாக எதிர்கட்சியாக வந்துட்டா ஒருவேளை திமுக அந்த அரசு விமர்சகர், சுற்றுப்புற சூழலியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், சமூக போராளிகள், புது புது பாடகர்கள், அப்புறம் இலக்கியவாதிகள், இப்படி பல பேரில் உருட்டிட்டு வரவங்களாம் எதிர்கட்சியாக வந்துச்சுன்னா திமுக அப்படியே உயிர் பெற்று சுடுகாட்டிலேருந்து எழுந்து வந்துடுவாங்க. அந்த மாதிரியாக பதுங்கி போன சிலர் வந்து இப்போ எழுதக்கூடிய விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து அரசு கனமழை என்று மத்திய அரசு சொன்னதே ஒழிய ஐம்பது சதவீதம் மழை அப்படின்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட கனமழைன்னு வருதா அரசு எச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு யோக்கியமாக பேசணும்னா கூட இந்த விஷயம் பேசுவான். உடனே மத்திய அரசு மேலே ஒரு அறிக்கை, ஒரு பழியை போட்டுறது, மத்திய அரசு தான் அதுக்கெல்லாம் காரணம், துல்லியமாக சொல்லவில்லை. இப்போ இந்த மாதிரி வரும்ன்றது ஒரு எச்சரிக்கை தான். எச்சரிக்கையை ஒட்டி நீங்கள் என்னென்னலாம் செய்திருக்கணுமா இல்லையா, அதுதான் விஷயம். எது எதெல்லாம் நீர் படுகை, கடந்த காலங்களில் எங்கெல்லாம் நீர் தேங்கி இருக்கிறது, அதெல்லாம் இப்போ அதிகப்படியான மழை வந்தால் எவ்வளோ தண்ணி தேங்கணும், இதெல்லாம் ஒரு அரசு கணிச்சிருக்கணுமா இல்லையா? எங்கே வச்சுக்கிட்டு இருந்தது, மண்டைக்குள்ளே இருந்தது எடுத்து போய் எங்கே வச்சிருக்கிறாங்க? அதான் இப்போ கேட்க வேண்டிய கேள்வி. எல்லாரும் மக்கள் கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. கனமழை சரி, எந்தெந்த பகுதியில் தண்ணி இருந்தது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் முப்பது சதவீதம் தான் எவ்வளோ தண்ணி இருக்கும், ஒருவேளை ஐம்பது சதவீதம் தான் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், அப்போ அந்த பகுதி இருக்கிற மக்கள்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கணும், இதெல்லாம் பேசி சிந்திச்சு செயல்பட்டு இருக்க வேண்டுமா இல்லையா? மருத்துவர் ramadoss கேட்டாலும் அதெல்லாம் நான் மதிக்கிறது இல்லை. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கேட்டால் அவருடைய கேள்விக்கெல்லாம் பதில் அளிக்கிறதுக்கு அவசியம் இல்லை, அதெல்லாம் மதிக்கப்படுறது இல்லை அப்படின்னு சொல்றீங்க. என்னதான் உங்களுடைய இது வந்து என்னதான் இருக்குது, மக்களை நீங்கள் எப்படி வேணாலும் திசை திருப்பலாம். உங்களுக்கு வந்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமூக ஊடகங்களும் இந்த முற்போக்குவாதிகள்னு சொல்லக்கூடிய சில பேர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், ஊடகம் ஆதரவாக இருக்கிறது, நீ எதை வேணாலும் மறைச்சிக்கிட்டு போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா அது ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது என்பதுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதுதான் மூத்த அமைச்சர் பொன்முடி மீது வாரி வீசப்பட்ட சேறு. இது இந்த அரசின் மீது அடிக்கப்பட்ட சாணி. அதுதான் நம்ம வெளிப்படையாக சொல்லணும். நம்ம வந்து வெறுப்பெல்லாம் இதில் பேசலை. மக்கள் எந்த அளவுக்கு கொந்தளிப்பாக, இது ஒரு அரசு நிர்வாகம் வருகிறது, காவலர்கள் சூழ வருகிறார் ஒரு அமைச்சர், இப்படியான ஒரு அதிகார மையத்தை நம்ம தொட்டா என்ன ஆகும், இந்த கோபத்தை எங்க காட்டினா என்ன ஆகும்லாம் மக்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்குது. அதையும் மீறி வெடிச்சிருக்குதுன்னா ஒரு ஆவேசம் சேத்தவாரி அடிக்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா எங்க போனீங்க இதுக்கு முன்னாடி அப்படின்ற டேஷ் டேஷ்லாம் போட்டு கேள்வி கேட்டிருக்காங்க மக்கள். இப்போ வந்து ஒரு மாதிரி பேசுறது, மக்கள்கிட்ட கேள்வி கேட்டால் வேற மாதிரி பேசுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, இப்படின்னு அடுக்கடுக்கான சில விஷயங்கள் நடக்க போக போக மக்கள் பார்க்கிறார்கள்.
விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இருவேல்பட்டு என்ற அந்த ஊரில் வந்துட்டு மக் போய் இருக்கும்போது தான் மக்கள் சேத்த வாரி அடிச்சிருக்கிறாங்க. அவர் அவருடைய உதவியாளர்கள் காவலர்கள் சில மீது அடிபட்டிருக்குது. இது வந்து இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டுனா அது நியாயப்படுத்துகிறோமானா இல்லை. ஆனால் ஒரு கொந்தளிப்பு மக்கள் மத்தியில் வந்துட்ட உடனே அது என்னவா மாறும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அரசு தரப்பு நீங்கள் சம்பவம் நடந்துட்ட உடனே நீங்கள் போயிட்டு பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் பேர் அவலத்தில் இருக்கும்போது தான் போய் பெட்ஷீட் கொடுக்குறது சோத்த போகிறது தான் அரசுன்னா அதான் வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதிமுக ஆட்சியில் அதான் நடந்தது, அது செயல்படாத அரசு, நாங்கள் வந்தால் விடியலை கொடுப்போம்னு வந்த விடியல் நீங்கள் அதே சிந்தனையோட அதே புத்தியோட இருந்தால் அப்போ எப்போ தான் மாற போகிறீங்க? எதுதான் அரசு, இதுதான் விடியல் அரசு அந்த கேள்வி மக்கள்கிட்ட இருக்குது. அது அரசு சரியில்லை, சரி ஓகே, மக்கள் தூக்கி போட்டுட்டாங்க, எதிர்கட்சியாக வச்சுட்டாங்க, உங்களை கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் என்ன செய்திருக்கீங்க? நீங்கள் வந்த பிறகு அதே மழை வெள்ளம் மூழ்கி இருக்கு, வீடு இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு போச்சு, பொருளாதார இழப்பு மிகப்பெரிய அளவில் கதறி கதறி அழுது கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் போயிட்டு சாவகாசமாக போயிட்டு பெட்ஷீட் தர அரிசி தரன்றதுக்கு பேரு அரசா அப்படின்ற கேள்வி மக்கள்கிட்ட கொந்தளிப்பாக இருக்குது. இதெல்லாம் முன்கூட்டியே மீட்பதல்லவா அரசு? பெருமழை எதிர்பாராத விதத்தில் பெருசாக வந்துருச்சு, இல்லைன்னு மறுக்கலை யாருமே. ஆனால் சேதாரத்தை நீங்கள் வந்து நூறு சதவீதத்துல இருந்துட்டு ஒரு ஐம்பது சதவீதம் குறைக்கிறதுக்கு அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எங்கே எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க, என்ன செய்றீங்க தான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. வழக்கம் போல் நீங்கள் அந்த சோத்தாய்க்கு போகிறது, போய் பெட்ஷீட் எடுத்து கொடுக்கறது, இதில் ஒரு இலக்காரம் வேற உங்களுக்கு வந்துட்டு மக்களோட வரி பணத்தில் நீங்கள் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு ஏதோ அந்த மக்களுக்கு இது தூக்கி போடுற மாதிரி அப்படியே எடுத்து போட்டு காட்டுற அந்த பாவலாக இருக்குதுல்ல, மக்களுக்கெல்லாம் அது ஒரு வெறுப்பாக கொந்தளிப்பாக. நேற்று வரை என் சொந்த இடத்துல சொந்த வீட்டில் நானும் ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் அகதியாக இந்த மண்ணில் உங்ககிட்ட பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறேன். சோத்துக்கும் பால் பாக்கெட்டுக்கும் உங்கள் பின்னாடி கையேந்திட்டு வரக்கூடிய நிலம் வந்துச்சுன்ற கோவம் இருக்குமா இல்லையா? சரி செய்யறீங்க, பாதிக்கப்பட்டவங்களும் குறிப்பிட்ட ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு ஒழுங்காக எல்லாத்தையும் வரிசையாக வர வச்சு என்ன செய்யணும் அப்படின்றது கூட கிடையாது. போகிற போக்கில் நீங்கள் மாட்டு செய்துட்டு போறீங்க, அங்கே ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு மத்தியில் இங்கே வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்கலை அப்படின்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். பெரிய அளவில் சேதாரம் இல்லைன்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஊடக தரப்பில். முதலமைச்சர் வந்து சொல்றாரு, பெரிய சென்னையில் பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கே உடனடியாக தண்ணி நாங்கள் எடுத்துட்டுமே, பம்பிங் வச்சு இறச்சிட்டுமே அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா மத்திய அரசுக்கிட்ட ரெண்டாயிரம் கோடி நீங்கள் கேட்குறீங்க. உடனே முதலம் பிரதமர் வந்து இன்னைக்கு உடனடியாக முதலமைச்சரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். பேசி என்ன ஏதுன்ற மாதிரி இந்த வெள்ள சேதாரத்தை பாதிப்பு மக்களுக்கு ஏற்பட்ட அந்த இன்னல்களை எல்லாம் கேட்டு இவர் சொன்னதாக அவர் கேட்டதாக செய்தி வருது, பார்க்குறீங்க. உடனடியாக வேண்டிய உதவிகளை செய்கிறது மத்திய அரசு உங்களுக்கு அப்படின்ற உத்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். கடந்த காலங்களில் மாநில அரசினுடைய இந்த மாதிரியான இன்னல்களை புறக்கணித்து விட்டு பேசாமவே வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருந்தார் பிரதமர்லாம் விமர்சனம் இங்கே இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஒரு மாற்றமாக சமீப காலமாக என்னவோ தெரியல, திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு இனம் புரியாத ஒரு நெரு நெருக்கமும் ஒரு உறவும் இருக்குது. அது இருக்கட்டும், நல்லது இல்லைன்னு சொல்ல வரல. மக்கள் நலன் சார்ந்து நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டாலும் கூட இருங்க, அது வேற விஷயம். சமீபத்தில் திடீர்னு டெல்லிக்கு மூன்று அமைச்சர்கள் போய் அங்கே நிர்மலா சீதாராமன் இன்னும் மற்றவர்கள்லாம் பார்த்து பேசிட்டு வரீங்க, அடுக்கடுக்காக பார்க்குறீங்க. நீங்கள் உடனே இங்கே கடிதம் எழுதுகிறார், பிரதமர் உடனே உனக்கு பதில் சொல்கிறாரு, வேண்டிய உதவிகளை செய்வதாக சொல்கிறார். ஏதோ நல்லது, மக்களுக்காக நடக்கிறதா நல்லது, அது உங்கள் சுயநலத்துக்கு பயன்படுத்துகிறான்றது வேறு விஷயம். இந்த வெள்ள சேதாரம் என்பது மக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பாக மாறி இருக்கிறது. இதுவரை வரலாறு காணாத ஒரு மழை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. இதை முன்கூட்டியே தடுக்காமல் நீங்கள் பிறகு போயிட்டு அங்கங்கே செய்கிறன்றதுல தான் ஒரு பெரிய சிக்கலும் விமர்சனமும் மக்களுக்கு கடுப்பும் ஏற்பட்டிருக்குது. இது வந்து இந்த அரசின் மீது இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய முதல் ஒரு அடி. சா சேத்த வாரி அடித்தது ஒரு மூத்த அமைச்சர், இத்தனைக்கும் மூத்த அமைச்சர் அவர் பாட்டுன்னு போய் மக்கள்கிட்ட பேசியிருந்தாரு. கொஞ்சம் கோவப்பட்டாலும் அது வயசு கோளாறு, நம்ம அதை குற்றம் சொல்லலை. அவரை ஒரு ஒரு நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் ஆதங்கத்தை தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் அவர் முதலமைச்சருக்கு தொடர்பு எடுத்து பேசி அங்கேயே வீடியோ காலில் அந்த நிலைமையெல்லாம் காட்டுறதுக்காக அழைக்கிறார். அந்த நேரத்தில் அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார் அந்த நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த அந்த சகோதரர். அப்போ சும்மா இருப்பா அப்படின்றாரு. அதை கூட ஊடகங்களை எடுத்து போட்டு இப்படிலாம் பேசலாமான்றாரு. எனக்கு தெரிஞ்சு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர் அவருடைய வழக்கமான பாணியில் சொல்கிறாரு, அதை கொஞ்சம் சும்மா அறியா பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு. இப்படி நல்லதாக செய்துக்கிட்டு இருந்தார். ஆனாலும் மக்களுக்கு அந்த கோபம் வந்தது. என்ன காரணம்னா, நீங்கள் சரியானவர்கள் அல்ல, சரியானதை செய்யலை, எங்களை வந்து அலைகழிக்க விட்டு விட்டு இருக்கிறதெல்லாம் இழக்க விட்டுட்டு உங்ககிட்ட கையேந்த வச்சிருக்க இந்த நிலைமைக்கு காரணம் நிர்வாகம் அல்ல என்ற கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் சேத்த வாரி அடிச்சிருக்காங்க. ஒரு அமைச்சர் மீது சேத்தை வாரி அடிப்பதுன்றது ஒரு சாதாரண விடயம் அல்ல. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்பாக இந்த மாதிரிலாம் நடந்திருக்குதா அப்படின்னா இல்லை, உண்மையிலே இல்லை. அது ஒரு மூத்த அமைச்சர் மீது சேற்றை வாரி அடிக்கிற விஷயன்றது சாதாரண விஷயம் இல்லை, நடந்து விட்டது. மக்களுடைய கோபம் அந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அரசு இனியாவது புரிஞ்சுக்கணும். அரசு இப்போதைக்கு ஒன்று அறிவிச்சிருக்குது, வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். எந்தெந்த சேதாரத்துக்கு ஆடு மாடு போயிருந்தால் எவ்வளவு, நிலத்துல பயிர் இவ்வளவு போயிருந்தீங்கனாக்கா நஞ்சு நிலத்தில் இவ்வளவு, கொஞ்சம் மானாவாரி ப நிலத்தில் இவ்வளவு, நெடுங்காலமாக இருக்கக்கூடிய அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இவ்வளவுன்னு ஒரு எல்லாத்தையும் போட்டு கணக்கு போட்டு அறிவிச்சிருக்காங்க. அது போதுமானதா இல்லையா அப்படின்னு இனிமேல் பட்டு அதை நம்ம பேசிக்கலாம் கூட ஒரு உடனடியாக அறிவிச்சிருக்குது. அதை அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு வேகமாக கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவர்களை வந்து அதுலேருந்து மீட்க முடியுமோ கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு தொகையை, அந்த தொகை சரியானதா? ஒரு ஆட்டுக்கு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபான்னு கொடு, நாலாயிரம் ரூபாய் ஒரு ஆட்டுக்கு. இன்னைக்கு ஆடு என்ன விலை விற்குது? அப்போ அது வந்து எப்படி பொருத்தமானதாக இருக்கும்? மாடு என்ன விலை விற்குது? மாட்டுக்கு நீங்கள் கொடுக்குறது சரியானதா? அப்படின்லாம் நிறைய இருக்குது. அதை எடுத்து இத்தனை ஆண்டு காலமாக இருந்ததை போல் அந்த பழைய நிலைக்கு திரும்புவதற்கு இன்னும் ஒரு மூன்று மாத காலம் ஆகும். அது வரைக்குமாக ஒரு பொறுப்பேற்கணும் அரசு. இவ்வளவு விடயங்கள் இதுக்குள்ளாக இருக்கிறது. ஒரு பெரிய கொந்தளிப்புக்குள்ளாக வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதி உங்களுக்கு புதுச்சேரி, அது வேற கண்ட்ரோல் இருந்தால் கூட புதுச்சேரியை தாண்டி உங்களுக்கு கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இது வரைக்கும் உங்களுக்கு மிக பெரும் சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு அலட்சியம் காட்டாமல் உடனடியாக மீட்பு நடவடிக்கை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மக்களுக்கு வேண்டியதை எந்த அளவுக்கு வேகமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்வது தான் மிக சரியாக இருக்குது. இது வந்து ஒரு தரப்பு விமர்சனம். சில நல்ல விடயங்களும் அரசு செய்திருக்குது, அதையும் நம்ம உள்ள சொல்லியிருக்கிறோம். இன்னொரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் vijay அவர் மாநாடு தொடங்கியதிலிருந்து இதுவரை இன்னும் வெளியில் வரல அப்படின்னு பரவலாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்குதுன்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் மக்களோடு மக்களுக்காக இருப்பேன்லாம் சொல்லிட்டு பெரிய அரசியல் களம் உங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த நடிகர் vijay என்ன பண்ணாரு அப்படின்னு ஆளைக்கான திடீர்னு இன்னைக்கு வந்து இந்த மாதிரி அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே பனையூர்லேயே அங்கே ஒரு இடத்துல இப்போ செட்டு மாதிரி போட்டு அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்களும் ஒரு இரநூத்தம்பது பேரை கூப்பிட்டு அரிசி மூட்டை துணிமணி இதான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு. இதுதான் ஒரு பிரதான கட்சின்னு சொல்லிக்கிட்ட அரசியல் களத்துக்கு வரக்கூடியவர் செய்கிற விலை. இது எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் பாருங்க. மக்கள்கிட்ட போய் நீ இந்த களத்தில் நிற்கலை, சேத்துல நிற்கலை. naam tamilar கட்சி கடந்த காலங்களில் அதெல்லாம் செய்திருக்கிறது. இப்போ இன்னைக்கு தேதி வரைக்கும் அங்கே இல்லை, நாளையிலேருந்து அங்கே இருப்பாங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்துட்டு இருக்கீங்க அங்கே? கேட்டால் கட்சி அங்கே வந்து வேலை செய்யுது, எல்லா கட்சியும் தான் வேலை செய்துட்டு எல்லா கட்சி சார்பாகவும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் அங்கே களத்தில் இருக்குது. எல்லா கட்சி சார்பானவர்களும் வீட்டை இழந்து மாட்டை இழந்து எல்லாத்தையும் இழந்து பேர் இழப்பில் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அரசியல் தலைவராக இருக்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மாற்று அரசியல்னு சொல்லிட்டு வந்தீங்க, அதுதான் எனக்கு அதுதான் முக்கியமான. இவங்க யாருமே சரியில்லை, நான் சரியா சரியானவனாக வருவேன்னு சொல்கிறப்ப நீங்கள் அந்த சரியாக மக்களோடு நின்றிருக்க வேண்டுமா இல்லையான்னு ஒரு விமர்சனம் இதுக்குள்ளாக இருக்கிறது. அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதில் அளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.